நம்ம சைட்ல இருந்து பார்த்தீங்கன்னா வெறும் அறுநூத்தம்பது மீட்டர்லேயே காஞ்சிபுரம் டு, அதாவது வாலாஜாபாத்ல இருந்து படப்பை போகிற அவுட்டர் ரிங் ரோடே வெறும் அறுநூத்தம்பது மீட்டர்லேயே நீங்கள் வந்து ரீச் பண்ணிடலாம். இது இல்லாமல் வாலாஜாபாத்தோட பஸ் ஸ்டாண்டு வெறும் ரெண்டு நிமிஷத்தில் ரீச் ஆயிடலாம்.
சூப்பர்.
ரயில்வே ஸ்டேஷனும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே நிமிஷத்தில் ரீச் ஆயிடலாம் சார் நம்ம சைட்ல இருந்து. நம்ம ராயல் ரெசிடென்சியில் பார்த்தீங்கன்னா கிராண்டான ஒரு ஆர்ச் ஒன்று கொடுத்துருக்கோம். இது இல்லாமல் நம்ம சைட்டு ஃபுல்லாகவே காம்பவுண்ட் வால் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்கோம். இது இல்லாமல் நம்மக்கிட்ட பிளாட் வாங்குற ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இண்டிவிஜுவல் பிளாட்டானே வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் பைப் லைன் இருக்குது சார். ஸோ அது வந்து டைரக்ட் டேங்கோட கனெக்டிவிட்டி கொடுத்துருக்கோம். இது இல்லாமல் மழைநீர் வடிகால் அமைப்பு பண்ணியிருக்கோம், ஸ்ட்ரீட் லைட் கொடுத்துருக்கோம், செக்யூரிட்டிஸ் கொடுக்குறோம். இது இல்லாமல் அவென்யூ ட்ரீஸ் கொடுக்குறோம்.
இந்த லேஅவுட்ல பாத்தீங்க அப்படின்னா சில்ட்ரன்ஸ்க்கான பார்க் ஏரியாவுமே கிரியேட் பண்ணியிருக்காங்க.
சிசிடிவி கேமராஸ் நம்ம சைட்டு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா சிசிடிவி கேமராஸ் கொடுத்துருக்கோம்.
அது மட்டும் இல்லாம இங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஃபேவர் பிளாக் ரோட் போட்டிருக்காங்க. Thirty feet and twenty four ஃபீட்மே இருக்கு.
டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் வந்து செக்யூரிட்டிஸ் இங்கே வந்து அவைலபிளாக இருப்பாங்க.